Thank you Lord Jesus. Hallelujah. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் மத்தியில இறங்கும்படி நான் ஜெபிக்கிறோம். உம்முடைய வேதத்துடைய மகத்துவங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீர். வேதத்திலுள்ள மகிமையான காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். நீர் இம்மட்டும் எங்களை வழி நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை அபிஷேக தைலத்தினால் நிரப்பி ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வேதத்தினுடைய மகத்துவமான காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அருள் புரிவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தின் வாயிலாக எங்களோட பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில வெளிப்படுத்திய சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். பெர்கமோ சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்கிறதாவது. முதல் நூற்றாண்டிலே 7 சபைகள் உண்டு. அந்த 7 சபைகள் அப்பதான் கிறிஸ்தவ மதமே ஸ்தாபித்திருக்கிறது. அந்த கிறிஸ்தவ மதம் ஸ்தாபித்த அந்த நாட்களில் 7 சபைகளில் நாம் கடந்த 2 வாரமாக 2 சபையை பார்த்தோம். இப்பொழுது அடுத்த மூன்றாவதாக இந்த சபையை பார்க்கிறோம். ஒவ்வொரு சபையின் பெட்டி எடுத்து உரைக்கும் பொழுது நல்லா பாத்தீங்கன்னா அந்த சபைக்கு தன்னை அறிமுகப்படுத்துகிற விதத்தை பாருங்க, ஒவ்வொன்றும் வித்தியாசமாய் இருக்கிறது. அவர் மகத்துவம் உள்ளவர், மாறாதவர், அவர் ஆராய்ந்து முடியாத பெரியவர், அதிசயங்களை செய்கிறவர். இந்த இடத்துல அவர் அவருடைய அறிமுகப்படுத்தும் போது எப்படி சொல்றாருன்னா, நீ எழுத வேண்டியது என்னவென்றால், இருவரும் கருக்குள்ள பட்டயம் உடையவர் சொல்கிறதாவது. அப்போ அவருடைய மகத்துவத்தை அன்னைக்கு எவ்வளவு பெரிய வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஒவ்வொரு சபைக்கும் தன்னை அறிமுகப்படுத்துகிற விதத்துல அவர் எல்லாவற்றையும் எடுத்து உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க
உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனத்தில் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களில் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன்.
பாருங்க. இங்க கர்த்தர் அந்த இந்த சபையினுடைய காரியங்களை பெர்கமா சபையை பற்றி சொல்லும் பொழுது 13ஆம் வசனத்தை நீங்க நல்லா அப்படியே கையில வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அங்க என்ன எழுதியிருக்கிறது? முதலாவது உன் கிரியைகளையும், உன் கிரியைகளையும் அவர் சொல்லுகிறது. உன் கிரியைகள் எப்படிப்பட்டதா இருந்தது, எவ்விதமாக இருந்தது, உன்னுடைய ஆர்வத்தன்மை, ஊழியத்தின் தன்மை, விசுவாசத்தன்மை எல்லாவற்றையும் அவர் பாராட்டி கொண்டே இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அவர் புகழ்ந்து கொண்டிருக்கிறார். உன் கிரியைகளையும் உன்னுடைய தன்மையும் உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய எல்லா காரியங்களையும் அவர் கர்த்தர் பாராட்டுறார். பெர்கமா சபையினுடைய மக்களை அவர் பாராட்டி கொண்டிருக்கிறார். அடுத்த காரியத்தை பாருங்க.
சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும்.
பாருங்க, அவங்க எங்க குடியிருக்கிறாங்க?
பெர்கமா சபையின் மக்கள் எங்க இருக்கிறாங்க? சாத்தானுடைய சிங்காசனத்துல குடியிருக்கிற இடத்துல குடியிருக்கிறாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப நம்ம வீடு எப்படிப்பட்ட வீடு பிரதர்? வாசல்ல ஒரு பேய் இருக்குங்க, பின்னால ஒரு பேய் இருக்குங்க, இந்த ஜன்னல் திறந்தா ஒரு பேய் இருக்குங்க, அந்த ஜன்னல் பேயா இருக்கு. எவனா அங்க வாழ்வானா? அவன் இருப்பானா? அவன் அவ்வளவுதான், உடனே வீடு காலி பண்ணிட்டு ஓடிடுவான் எல்லாம் சுத்தி. இங்க அவங்க முதல் நூற்றாண்டுல அந்த பெர்கமா சபையினுடைய மக்கள் எப்படி இருக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்களுடைய இதை பாருங்க. நீ சாத்தான சிங்காசனத்திலையும் குடியிருக்கிற இடத்தில் நீ இருக்கிறாய். எப்படி இருக்கு பாத்தீங்களா? 1 யோவான் 5:19 சொல்லுகிறது, உலகம் முழுதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இன்றைக்கு ஒரு பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் இருக்கின்றோம். எப்படி திரும்பினாலும் சரி அவனுடைய ஆதிக்கம், இந்த சைடு திரும்பினாலும் அவனுடைய சேஷ்டைகள் கிரியைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அடுத்த காரியத்தை பாருங்க.
நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன்.
பாருங்க, இந்த நீ குடியிருக்கிற பிசாசினுடைய சாத்தானுடைய கோட்டையில நீ இருக்கிறப்ப அவன் இருக்கின்ற இடத்துல நீ வாழ்ந்துட்டு இருக்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உன் சபையினுடைய விசுவாசி அந்திப்பா கொல்லப்பட்ட நேரத்துல கூட நீ எனக்கு உண்மையாய் இருந்தாய், நீ எனக்கு உண்மையாய் இருந்தாய். எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான ஒரு அருமையான சாட்சி பாருங்க, கர்த்தர் கொடுக்கிற சாட்சி. ஒருத்தர் இறந்த உடனே நீ மத்தவங்க எல்லாம் மறுதளிச்சுட்டு போல, மத்தவங்க எல்லாம் இந்த ஆண்டவர் வேண்டான்னு சொல்லல, ஆனாலும் நான் உண்மையாய் இருப்பேன். அந்த ஒரு மன தைரியத்தோடு அவர்கள் செயல்பட்டதை பார்க்கிறோம். இதுதான் இன்னைக்கு உலக இயல்பாய் இருக்கிறது. எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் மறுதலியாமல் என்ன வந்தாலும் நம்புவேன், யார் கைவிட்டாலும் பின் செல்வேன், அந்த ஒரு உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அந்த நிலைமையில பாத்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறது என்ன? நீ எனக்கு என்ன எப்படியா இருந்தாய், எனக்கு உண்மையான சாட்சி. நீங்க உண்மையான சாட்சிகளாய் இருந்தீர்கள். தொடர்ந்து வாசிப்போம்.
ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு.
பாருங்க, இப்ப கர்த்தர் ரொம்ப அழகா எடுத்து உரைக்கிறார், அருமையா கொண்டு போறார்.
அவர் உன்னுடைய உண்மையான சாட்சி. அவர் அந்த வசனத்தை 13ஆம் வசனத்துல நல்லா புகழ்கிறார். அவங்களுடைய விசுவாச தன்மையை சொல்றார், எடுத்து உரைக்கிறார். பா, என்ன மாதிரி ஆளுப்பா, சாதாரண ஆளா நீ, சூப்பர்ப்பா, நீ ரொம்ப பயங்கரமான ஆளு, எதுக்கும் நீ கர்த்தருக்கா சாட்சியா இருக்கிற, உண்மையா இருக்கிற அப்படின்னு புகழ்றாரு. அதுக்கு பிறகுதான் ஒருத்தனை நல்லா தூக்கி வச்சுட்டு தான் அதுக்கு பிறகுதான் அவனுடைய எல்லாத்தையும் ஓப்பன் டேல டீச்சர் எப்படி பையனை வந்து என்னென்ன பேசுறாங்களோ அதே மாதிரி தான் எல்லாத்தையும் எடுத்து உரைங்க. எப்படின்னா, உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உன்னிடத்துல ஒரு குறை இருக்குப்பா. ஏன்னா நீ என்னென்ன பண்ற, நீ விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிக்கிறாய். எனக்கு அன்பானவர்களே, நாம் வேறு பிரிக்கப்பட்ட மக்கள், கர்த்தருடைய பிள்ளைகள். எக்காரணத்தை கொண்டும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை நாம் புசிக்கவே கூடாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சிலர் அறியாமையினாலும் தெரிந்தோ தெரியாமையினாலும் யாரையும் புண்படுத்தக்கூடாது என்று சொல்லி எடுத்து வாயில போட்டுருவாங்க. நீ வாயில போட்டாலே போதும், உன் வாய்க்குள்ள பேய் போச்சுன்னு அர்த்தம். உன் வாய்க்குள்ள படைக்கப்பட்டதை எடுத்து வாயில போட்டாலே போதும், உன் வாய்க்குள்ள பேய் போச்சுன்னு அர்த்தம். இதனாலதான் அநேக மக்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பாதிப்பு வருகிறது. என்கிட்ட நிறைய பேர் வந்தோன்னு கேட்பாங்க, பிரதர் யாராவது என் மேல வச்சுட்டாங்களான்ட்டு. யாரும் ஒண்ணு வைக்கல, நீயே அந்த இடத்துல போய் விழுந்துட்ட, நீயே அவனுக்கு பலியாயிட்ட. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அந்த வசனத்தை நீங்க பாருங்க. அவங்க வந்து விக்கிரகங்கள் படைத்ததும் வேற என்னெல்லாம் இருக்கு
வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு.
பாருங்க. தவறான உபதேசங்கள், தப்பான உபதேசம் கை கொள்கிறவர்கள் உன்னிடத்திலே உண்டு. வேசித்தனம் செய்து கொள்கிற மக்கள் உன்னிடத்திலே உண்டு. இன்னைக்கு தவறான உபதேசங்கள் மலிந்து கிடக்கிறது. எங்க பார்த்தாலும் ஆரம்பத்துல நல்ல வைராக்கியமான கர்த்தருடைய பிள்ளைகளா இருப்பது உண்டு. ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்ற நூதன உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு தங்களுக்கும் கர்த்தருக்கும் ஒரு பெரிய பிளவு உண்டாகிறது. ஏனென்றால் இன்றைக்கு எத்தனையோ பேரை நான் எனக்கு அறிவேன், என்னுடைய ஊழிய பாதையில நான் பார்த்திருக்கேன். ஆரம்பத்துல நல்லா வைராக்கியமா இருந்தவங்க கூட உண்டு. ஆனா நாட்கள் செல்ல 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 ஏதோ ஒரு நூதன உபதேசத்துக்குள் பலியாகிவிட்டு கர்த்தரை விட்டு விலகி போகிறவர்கள் உண்டு. பரிதாபமான ஒரு சூழ்நிலை, பரிதாபமான ஒரு சூழ்நிலை. இந்த விதமான போதனைகளை பற்றி அவர்கள் இருக்கிறார்கள். கை கொள்கிறவர்கள் உன்னிடத்துல உண்டு. இது அடுத்த வசனத்தை பாருமா.
அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன்.
கர்த்தர் சொல்றாரு, எப்பா துருபதேசத்தை நான் வெறுக்கிறேன், எனக்கு பிரியமில்லாத உபதேசத்தை நான் வெறுக்கிறேன், எனக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தை நான் ஒத்துக்கொள்றதே கிடையாது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இந்த உபதேசத்தை தவிர வேற உபதேசத்தை கொண்டு வருகிறவன் உன் வீட்டில ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்படிப்பட்டவனுக்கு என்ன பண்ணக்கூடாது? நீ வாழ்த்துதல் சொல்லவே கூடாது. அப்படி வாழ்த்துதல் சொல்கிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளுக்கு பங்கு உள்ளவனாய் இருக்கிறான். நான் வாசல்ல பார்த்த உடனே சொல்லிடுவேன், இவன் யாரு, இவன் என்ன உபதேசத்தோட உள்ள வந்திருக்கிறான்னு நான் கிளியரா தெரியும். அவன் அப்படி ஒரு உபதேசத்துல வந்தாலே போதும், நான் உடனே அவனை கழுத்து பிடிச்சி வெளி தள்ளிடுவேன். ஏன்னா நான் மத வைராக்கியம் உடையவனா ஆளு, நான் இயேசுநாதனுடைய தீவிரவாதி, கர்த்தருக்காக நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்டவர்கள் உன்னிடத்தில் உண்டு. இன்னைக்கு அநேக மக்கள் பின்மாற்றத்துக்கு போகிற மெயின் ரீசன் என்ன தெரியுமா? துருபதேசம், வேதாகமத்துக்கு புறம்பான சத்தியங்கள், வேதாகமத்துக்கு புறம்பான வார்த்தைகளில் தங்கள் செவிகளை சாய்த்து அதில் விழுந்து விடுவார்கள். அப்படி வேதாகமத்துக்கு புறம்பான காரியத்தில் ஈடுபடுவோம் என்றால் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாழாகிவிடும், உன்னுடைய ஆவிக்குரிய தன்மை இழந்து விடுவாய், அபிஷேகத்தை இழந்து விடுவாய், கர்த்தர் உன்னை விட்டு விலகி விடுவார். நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தொடர்ந்து வாசிப்பா.
நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன்.
இங்க கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ மனம் திரும்பு. எந்த நிலைமையில் இருந்து விழுந்தாய் மனம் திரும்பு. ரிப்பன்ட், நீ மனம் திரும்ப வேண்டும். இது யாருக்கு சொல்கிறாய்? அவிசுவாசிகளுக்கு இல்ல, விசுவாசிகளுக்கு சொல்கிறாய். நீ மனம் திரும்பு. எதுல இருந்து நீ விழுந்தாய், எந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய்? அநேக விசுவாசிகள் விழுகிறதுக்கு காரணமே இதுதான். இதுதான் காரணமா இருக்கிறது. என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்பாங்க, பாஸ்டர் விசுவாசிகளுக்கெல்லாம் பேய் பிடிக்குமா? விசுவாசிகளுக்கு பேய் பிடிக்காது. ஆனா விசுவாசிகளுக்கு பேய் பிடிக்கிறதுன்னா அவன் பேய்க்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டான், அதான் பிடிக்கும். எல்லாரும் பிடிக்காது. அவன் பேய்க்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டா அவனை பிடிக்கதான் செய்யும். அவனை நிச்சயமா பிடிக்கும். நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு எந்தெந்த காரியத்தை கர்த்தர் விரும்புகிறாரோ அதை நீயும் மனதார வெறுக்க வேண்டும். நீயும் மனதார வெறுக்க வேண்டும். வேதம் இதுதான் சொல்லுகிறது. இதை பற்றி கர்த்தர் இதில் சொல்லுகிறார். இந்த வார்த்தையின்படி இதை சொல்லுகிறார். இதற்கு புறம்பாக நான் இருக்கவே முடியாது. அப்படி சொன்னால் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பார். கல்லூரி நாட்களில் என் கூட படிச்சவன் ஒரு நாள் தற்செயலா பார்த்தேன். இப்போ அவன் சொன்னா, Jawahar நீ கொஞ்சம் கூட மாறலடா, நீ காலேஜ் டேஸ்ல எப்படி இருந்தியோ அதே வைராக்கியத்துல தான் நீ நிக்கிற 50 வருஷம் ஆனாலும். அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். நம்ம எந்த விதத்துல கர்த்தரால் தொடப்பட்டவர்கள், ஆண்டவரை அறிந்தவர்கள், நீ பெற்ற கிருபைகளை இழந்து விடாதே. துருபதேசத்தினால் நீ பெற்ற கர்த்தரோடு இருக்க நெருக்கத்தை அழித்து விடாதே. ஜாக்கிரதையா இரு. நாம் இன்றைக்கு எத்தனை பேர் இன்றைக்கு விழுந்தவர்கள் பலர் உண்டு.
காணாமல் போனவர்கள் அதிகமான பேர் உண்டு. ஆனால் நம் ஆண்டவருக்காக உண்மையா இருக்க வேண்டும். கர்த்தர் எந்த காரியமானாலும் சரி, வேதம் இந்த காரியத்தை சொல்லுகிறது, இவன் சொல்லுகிற காரியத்துக்கும் வேதத்துக்கும் ஒத்து போகவில்லை என்றால் நாம் அந்த இடத்தில் இருக்கவே கூடாது, அந்த இடத்துக்கு போகவும் கூடாது. அடுத்த வசனத்தை பார்ப்பா.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஆவியானவர் யாருக்கு சொல்றா? ஆவியானவர் யாருக்கு சொல்றா? சபைக்கு சொல்றாரு. சபைக்கு சொல்றாரு. காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன். எனக்கு ஆசை, எல்லா சபைக்கு முன்னாலே ஒரு பெரிய பிளெக்ஸ் பேனர் போட்டு காது உள்ளவன் கேட்க கடவன் என்று பேனர் போடணும். ஏன்னா உண்மைதான், உண்மைதான். நிறைய பேர் சபையை விட்டு வெளியில வந்து சிலரை திடீர்னு பார்த்து கேட்ப, போன வாரம் உங்க பாஸ்டர் என்னங்க பேசினாரு? என்னென்னமோ பேசினாருங்க, என்னென்னமோ பேசினாரு. அவன் காது கிடையாது, அவன் காது கிடையாது. ஆனா அதே சமயத்துல பாஸ்டர் வந்து உங்களை எல்லாருக்கும் சபை ஆராதனை முடிஞ்ச உடனே 1,00,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால காது நல்லா கேட்கும், ரொம்ப கரெக்டா கேட்கும். இதுதான் இன்னைக்கு மக்கள் பாருங்க. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ஆவியானவர் என்ன சொல்றாரு? சபைகளுக்கு சொல்லுகிறது என்னவென்றால் காது உள்ளவன் கேட்க கடவன். அடுத்தது பாருங்க,
ஜெயங்கொள்கிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று எழுது.
உன்னுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கர்த்தருக்கு வைராக்கியமாய் ஜீவிப்பாய் என்றால், உன் வாழ்க்கையில வசனத்தின்படி நீ வாழ்ந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீ ஜீவிப்பாய் என்றால், கடைசி நிலை, கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக, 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 அவரை தவிர எனக்கு என்ன வந்தாலும், என்ன ஆபத்து வந்தா, உயிரே போனாலும் சரி, உண்மையா நான் இருப்பேன். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? ஜெயம் கொள்கிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை கொடுப்பேன். மறைவான மன்னாவை கொடுப்பேன் என்றால் வேதாகமத்தினுடைய ஆழமான சத்தியங்களையும் வேதாகமத்தில் உள்ள அருமையான கற்பனைகளையும் சில விளங்காத மக்களுக்கு தெரியாத காரியத்தை உனக்கு அவர் போதிப்பார். நீங்கள் கர்த்தராலே போதிக்கப்பட்டவர்கள். எப்படி பேரின்ப பாக்கியமா இருக்கு பாருங்க. அது மாத்திரம் இல்ல, அந்த வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அது பெறுகிறவனை அன்றி வேற ஒருவனும் அறியக்கூடாததுமாய் இருக்கிறது. அப்படி கர்த்தர் நமக்கு கொடுக்க போற ஒரு நாட்கள் நெருங்கி விட்டது. அந்த பெர்கமா சபையினுடைய ஆசீர்வாதம் ஏன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் பெறக்கூடாது? கர்த்தர் நிச்சயமா நமக்கு தருவார். கர்த்தர் நிச்சயமா நமக்கு தருவார். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அந்த வசனத்துல என்ன எழுதியிருக்கிறது? ஜெயம் கொள்கிறவன் எவனும், ஜெயங்கொள்கிறவனும் எவனும் கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும், கடைசி மணி நேரம் வரைக்கும் நம்ம ஆண்டவருக்கு உண்மையா இருக்க வேண்டும், நேர்மையா இருக்க வேண்டும், தூய்மையா இருக்க வேண்டும், பரிசுத்தமா இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்த வார்த்தை, கர்த்தருடைய வசனம் உறுதியா இருக்க வேண்டும். கொஞ்சம் கூட லெப்ட் ரைட் திரும்பி பார்க்க கூடாது. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த வாசி திருப்பி அந்த வசனத்தை வாசிப்பா.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறு ஒருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று எழுது.
கர்த்தர் நமக்கு கடைசியா என்ன கொடுக்க போறாரு? புதிய நாமத்தை கொடுக்க போகிறா. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? மேல ஒரு புதிய நாமம், நெத்திக்கு மேல ஒரு புதிய நாமம். நீ என்னுடையவன், நீ என்னுடைய மகன், என்னுடைய மகள். மேல அப்படியே ஐடி கார்டு போட்டுருவாருங்க. போட்ட உடனே அந்த தேவனுடைய ராஜ்யத்துல நிம்மதியா நேரா போயிடலாம். எவ்வளவு பேரின்ப பாக்கியம் தெரியுமா? கர்த்தர் நமக்கு புதிய நாமத்தை கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதம் நமக்கு தேவை என்றால் நாம் வசனத்தின்படி பெர்கமா சபையில சொல்லப்பட்ட காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அதில் ஆழமாய் பார்ப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தில் வந்து சேர்வோம். அருமையானவர்களே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்று முதல் இன்று வரைக்கும் கர்த்தரோடு இணைந்து செயல்படும் பொழுது பேரின்ப பாக்கியத்தை நான் பெற்றுக்கொண்டே வருகிறேன். அன்று முதல் இன்று வரைக்கும், அன்று முதல் இன்று வரைக்கும் எப்படி இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்க. கால போக்கிலே ஆவிக்குரிய வாழ்க்கையில குளிர்ந்து விட்டவன் அல்ல. இன்னும் உற்சாகம், உற்சாகம், உற்சாகம். அதுதான் அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் உண்மை உள்ளவர். அதுதான் முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. நாம் எவ்விதமாக இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஜெயங்கொள்கிற எவனும், நீ ஜெயங்கொள்கிற மகனாக மகளாக இருக்கிறாயா? ஜெயங்கொள்ள மகனாக மகளாக இருக்கிறாயா? அப்படி என்றால் நீ பாக்கியவானாய் இருப்பாய், நீ பாக்கியவானாய் இருப்பாய். கர்த்தர் உன்னை அபிஷேக தைலத்தினால் நிரப்பி ஆழமான சத்தியத்துக்குள் உன்னை வழி நடத்துவாராக. ஆமென். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவராய் இயேசுவே, பெர்கமா சபைக்கு நீ எவ்விதமாக இறுதியான கொடுத்த ஆசீர்வாதத்தை எங்கள் சபை மக்கள் அனைவருக்கும் அருளும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர அருள் புரிவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். கல்வாரின் வல்லமையினால் நிரப்புவீராக. தான் நிற்கிறேன் என்று நினைக்கிறவன் விழாதிருக்க ஜாக்கிரதையா இருக்க கடவன். கடைசி முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவார். அந்த வார்த்தையின்படி எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பொறுப்பெடுத்துக் கொண்டு உமக்காக உமக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் தொடர்ந்து அந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடிக்கொண்டே இருக்க அருள் புரிவீராக. இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென்.